Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
Of her title. What for exactly? Well, simply for being a mother. According to the rules of the Miss World franchise, you can't take part if you have children. Well, now Veronica, who has a
புதிய ரயில் போக்குவரத்து முறையை
மிக்-27 ரக போர் விமானங்கள் இன்றுடன் ஓய்வு பெற்றன.
என்ன மீரா இப்படி பாக்குறீங்க?
Santhosh,
சென்னையில் சில தினங்களுக்கு முன் பேனர் விழுந்து ஒரு பெண் உயிரிழந்த வழக்கில் அந்த பெண் மது அருந்தியதால் தான் விபத்து ஏற்பட்டுள்ளது என்றும் பேனர் கட்டியவர்கள் குற்றமற்றவர்கள் என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதுகுறித்து தனியார் மக்கள் கட்சி செய்தி தொடர்பாளர் கூறுகையில், கட்சியின் பெயரையோ கட்சியின் பொதுச் செயலாளருமான திரு வரதன் அவர்களின் நற்பெயரையோ கெடுப்பதற்காகவே இதுபோன்ற வழக்குகள் ஜோடிக்கப்படுகின்றன. இதில் எந்த விதத்திலும் மக்களிடத்தில் உள்ள எங்களின் நற்பெயரையோ உறவையோ பாதிக்காது என்றும் தர்மம் வென்றே தீரும் என்றும் அவர் கூறினார்.
இப்போ திருப்தியா? அப்பவே சொன்னேன் இந்த கோர்ட்டு கேஸ்லாம் வேணான்னு. எவன்டா கேட்டீங்க? இதோ உங்க மாமா கூட அங்கே தானே இருக்காரு, என்ன பண்ண முடிஞ்சுச்சு?
டேய், அவன் என்னடா பண்ணுவான்?
டேய் போடா. ஹலோ,
ஹலோ.
சொல்றீங்க தானே?
டேய் எருமாடு, ஃபோன் அடிச்சா உடனே எடுக்க மாட்டீங்களா?
ஏ விஷயத்த சொல்றே.
எங்க இருக்கீங்க?
இதோ காஃபி டேல.
சரி, அந்த நாய் எங்க இருக்கான்?
3 நாய் இங்கே தான் இருக்கு. நீ எந்த நாயை கேட்குற?
டேய்
இருக்கேன் இருக்கேன்.
டேய் டேய் டேய், ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் சரியா?
ஆமாம், காஃபி ஷாப்பில் பில் வேறு பே பண்ணணும், நீ வா.
டேய் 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 ஹலோ. அது இன்னைக்கு நான் வந்துட்ட சொல்லிடலான் இருக்கேன்டா.
ஐயோ வெக்கமா? வெக்கலாம் பற்றாதம்மா, மழைகளை வந்துட போகுது.
இன்னைக்கு என்னன்னு தெரிலடா, என்னமோ புதுசா இருக்கு.
சரி சரி வா.
அக்கா அங்க பாருங்கக்கா,
ஐயோ,
ரொம்ப அடிபட்டிருக்குக்கா.
ரத்தம் ரொம்ப போயிருக்கே. யாராவது ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுங்களேன்.
என்னப்பாச்சு?
லாரிக்காரர் இடிச்சிட்டு போயிட்டான் ப்ரோ.
இல்ல இல்லங்க, லாரி இடிக்கலங்க. இந்த பேனர் விழுந்துதாங்க அந்த பொண்ணு கீழே விழுந்துருச்சு. பின்னாடியே வந்த லாரிக்காரும் மேல ஏத்திட்டாருங்க.
எத்தனை சட்டம் வந்தாலும் இவனுங்கெல்லாம் திருந்தவே மாட்டானுங்க. இது வரைக்கும் இந்த ரோட்ல இதோட 5வது ஆக்சிடென்ட் இவனுங்களால. இவனுங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்படியே கேட்டாலும் கேட்கிறவன் என்ன ஆவானே தெரியாது.
சின்ன பொண்ணா இருக்கேக்கா. Hello hello hello
Hello,
நான் Sahana அம்மா பேசுறேன்ப்பா. போதும்பா, இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க.
சாரிம்மா.
அவ இல்லைங்கிறத விட இந்த அசிங்கத்தை தான்ப்பா என்னால தாங்கிக்கவே முடியல. வச்சிடுறேன்ப்பா.
Rohith, டேய்
டேய், அவங்க மாமா கால் பண்ணியிருந்தாரா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு எல்லாரும் அம்பேத்கர் பீச் கிட்ட வர சொல்லியிருந்தாரா.
மறுபடியும் எதுக்கு அவரை பற்றி பேசுறீங்க? அந்த ஆள் பண்ண வரைக்கும் போதாதா? இனிமேல் இதை நம்மளே பார்த்துக்கலாம்.
என்னன்னு தான் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாமேடா.
உங்கள் இஷ்டம்டா, சொன்னா கேட்கவா போறீங்க?
மச்சான் வந்துட்டாரா? எந்திரா டேய். மச்சான் அவர் என்ன பேசினாலும் கொஞ்சம் அமைதியாடுறா. என்ன மாமா வர சொல்லியிருந்தீங்க?
டேய், இந்த கேஸ இதோட விட்டுருங்க, சரியா?
என்னாச்சு மாமா?
டேய், பெரிய ஆளுங்கடா, நிறைய பேர் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க. நீங்க எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி அந்த பெரிய ஆளுங்களை நீங்களும் ஒருத்தர்னு புரிஞ்சுக்கிட்டா?
டேய் அமைதியாடுறா.
டேய், என்னடா சொல்ற நீ?
ஏய் விட்றா,
மாமா இரு மாமா, மாமா இரு மாமா, பேசிடுறேன்.
என்னடா சொல்ற? ஆ, என்னடா
நீயும் பெரிய ஆள் தானே அதுல, விட்றா.
பேசிக்கிறேன்டா, விட்றா, நான் பேசுறேன்டா.
உங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ண வர்றா, என்ன சொல்லணும்?
எப்பா சாமி, நீங்க பண்ண ஹெல்ப் எல்லாம் போதும்,
டேய் கொஞ்சம் அமைதியாடுறா, நான்
டேய்,
நாங்க பாத்துக்கிறோம்.
சொல்றது கேளுடா.
அவன் என்னடா புரியாம பேசிட்டு இருக்கான்?
மாமா நான் பேசிக்கிறேன் மாமா, இரு மாமா.
ஆ,
டேய் கொஞ்சம் அமைதியாடுறா.
நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் இல்லடா அவங்க. அவங்க கரை வெட்டி கெட்டுறதே அவங்க ரத்த கரையை மறைக்க மட்டும்தான். அதுலயும் அந்த வரத.
டேய், என்னடா கட்டி போட்டு வச்சிருக்கீங்க? ஆ, எங்க அப்பாடா அவரு?
அவர் தானே துள்ளினே இருந்தாரு.
அதுக்கு என்னப்பா ஏன் இப்படி? ஆ, எனக்கு அரசியல் சொல்லி கொடுத்ததே நீ தானப்பா. உன்னை போல இருந்தா இங்க பேர் மட்டும் தான் கிடைக்கும். இங்க பேரை மட்டும் வச்சுக்கிட்டு பொழைக்க முடியாது.
ஏன்டா பணம் பணம்னு வெறி பிடிச்சு அலையிற? உன்னால எத்தனை குடும்பம் நடுத்தருவுல இருக்குன்னு தெரியுமா?
இதெல்லாம் பொணந்து நீ கூட்டம். இங்க நாம வாழணும்னா எவனையாவது ஒருத்தனை கொன்னாதான் முடியும்.
உன்னை பார்த்தா என் புள்ள மாதிரி தெரியலடா, ஏதோ கொலகாரனை பாக்குற மாதிரியே இருக்கு. உன் ஃபைலு மேலிடத்துக்கு போகுது. உன் ஆட்டம் இன்னும் கூடிய சீக்கிரத்துல அழிய போகுது.
பா பா, சரிப்பா, எல்லாத்தையும் நான் விட்டுறேன். இத்தோட எல்லாத்தையுமே நான் விட்டுறேன். அந்த ஃபைல் யார்கிட்ட இருக்குன்னு மட்டும் சொல்லுப்பா.
<laughs> நானு உனக்கு அப்பன்டா.
சரி, நீ கிளம்பு. இதை நான் எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். நீ கிளம்பு. டேய், அவுத்துருங்கடா. பா.
ம், சொல்லுப்பா.
ஆனால் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. கட்ட, நாளைக்கு இறுதி ஊர்வலம் அப்பாவுதான் மட்டும் இருக்கக்கூடாது.
சரிண்ணே.
பார்த்துக்க.
டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் அது உங்ககிட்ட சொல்ற அப்படின்னா அதோட சீரியஸ்னஸ் என்னன்னு புரிஞ்சுக்கோ. சொல்லி அவனுக்கு புரிய வை. வரட்டுமா?
சரி மாமா.
கோவம் கோவமா வருதுடா. இங்க எவன் யோக்கியன் எவன் அயோக்கியனே தெரியல.
இப்போ என்னடா பண்ணுறது?
டேய், எனக்கு என்னவோ மாமா சொல்லதான் கரெக்டுன்னு தோணுதுடா. இந்த விஷயத்தை அப்படியே விட்டுடலாம்டா.
ஓ விட்டுடலாமா? அப்ப நாளைக்கு உனக்கு இதே மாதிரி இருந்தா விட்டுடலாமா?
அப்போ அவனுங்க என்ன வேணா பண்ணுவாங்க, நம்ம நல்லா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இப்போ நம்ம மாதிரி எல்லாம் உயிரோடே விடக்கூடாது.
ஓ சார், போய் கொண்டு வாங்க சார், போய் கொண்டு வாங்க.
டேய் என்னடா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க? இதுனா சினிமாவா? 4 பேர் போய் ஒருத்தன் தூக்கின்னு வந்து கொன்னு சாவடிக்கிறதெல்லாம். மாமா சொல்றதெல்லாம் பார்த்தா அவன் நெருங்கவே முடியாது போல. பொறுங்க, யோசிப்போம்.
டேய் என்னடா பேசுற? இதுல யோசிக்க என்ன இருக்கு? சரியோ தப்போ அவனை கொல்றது நான் முடிவு பண்ணிட்டேன். தைரியம் இருக்க மட்டும் கூட வந்து நில்லுங்க.
நாங்கள் செய்கிறது சரியா தப்பான்னு தெரில. ஆனால் நாங்கள் இப்படி மாறினதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். அன்னைக்கு அந்த ரோட்டில் போகிற ஒரு அரசியல்வாதியோ, ஒரு வக்கீலோ, ஒரு டிராஃபிக் போலீஸோ, ஏன் ஏதாச்சும் ஒரு வெள்ளை சட்டையாவது உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிற தப்பை தட்டி கேட்டிருந்தா இன்னைக்கு எங்கள் Sahana எங்கள் கூட இருந்திருப்பா. நாங்களும் ஒரு உயிரை கொல்ல துணிஞ்சிருக்க மாட்டோம். இது வரைக்கும் தான் செஞ்சது தப்புன்னு கூட புரிஞ்சுக்காம சந்தோஷமா உங்களால் இருக்க முடியும்னா இங்கே இன்னொரு வெள்ளை சட்டையால் ஒரு உயிரை போக விட மாட்டோம்.
நான் பார்த்த வரைக்கும் நைட் அவன் தனியாக தான் வரான். ECR to OMR link road, சுற்றி 5 கிலோமீட்டருக்கு யாருமே இல்லை. அதான் நமக்கு சரியான நேரம்.
ஸோ ஈஸியாக என்ட்ரன்ஸில் நம்மால் ஒருத்தர் நிற்க வைக்கிறோம். கார் உள்ளே வந்தோடனே சிக்னல் கிடச்சிரும், பிளாக் பண்ணுறோம்.
ஹலோ
மச்சான் உள்ளே வந்துட்டான்டா.
சர்ரா, நான் பசங்கள்ட்ட சொல்லிடுறேன்.
டேய் நிப்பாட்டு. ஒரு வேளை அவன் காரை விட்டு இறங்கலனா?
இறங்கணும், இறங்காட்டி இறங்க வைப்போம். நமக்கு அதான் ஒரே வழி.
டேய், எங்கடா இருக்கீங்க?
அடியில் தானே இருக்கோம்.
தோர ஏதோ ஸ்கெட்சு போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். நீ அவன் பொண்ணை தூக்கிடு, தூக்கிட்டு எனக்கு ஃபோன் அடி.
அண்ணா இல்லைண்ணா, நான் பசங்களை கூப்பிட்டு ஃபஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன்.
ஏய், நான் சொல்கிறத மட்டும் செய், இதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிண்ணா.
ம்.
ஏய் வா வா, நீங்க யாரு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கா மரியாதையா வெளில வந்துருங்க.
டேய் இருடா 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 இருடா.
டேய் என்ன ஸ்கெட்சா? வா. ஆ? டேய் நல்லா கேட்டுக்குங்கடா, இங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி, இங்க இருந்து ஒருத்தன் கூட உயிரோட போக முடியாது. டேய்
டேய் கையில பொருள் வச்சிருக்கான்டா. டேய் இருடா, டேய் அவன் புறா இருடா, கொஞ்சம் அமைதியா இருடா.
வாங்கடா. என்ன எவனையுமே காணோம். ம், ரோட்டு வேலைக்கு எதுவும் கள்ள தூக்கி வச்சிருக்காங்களான்னு தெரியலையே. ஆ? ம்.
வா வா வாடா.
அண்ணா,
எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்க தான் அந்த அக்காவை கொன்னீங்களாப்பா?
நான் கொல்லலம்மா, நான் கொல்லல, நான் கொல்லல, நான் கொல்லல, நான் கொல்லல, நான் கொல்லல.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தனியார் மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு வரதன் நேற்றிரவு நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்தார். அவரது இறுதி ஊர்வலம் இன்று மாலை 5 மணி அளவில் அவரது இல்லத்தில் நடைபெற உள்ளது.
மச்சான், அன்னைக்கு Sahana உன்ட்ட லவ் சொல்ல தான்டா வந்தா.